டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை இராணுவத்தினரால் தன் சொந்த பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட ஒன்பது மில்லிமீட்டர் துப்பாக்கியானது பிரபல பாதாள உலக தாதாவாக இருந்த மாக்கந்துரை மதுஷிடம் சென்றது எவ்வாறு என்று தனக்கு தெரியாது என்று முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சொல்ல போக அவரது தடுப்பு காவலை ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை நீடிக்க கம்பா மாவட்ட நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த செய்தியுடன் இந்த நிகழ்ச்சியில் நாம் சொல்ல போகும் நான்கு வெவ்வேறான சம்பவங்கள் பற்றி மிக துல்லியமாக செவிமடுங்கள். நாட்டின் தேசிய பாதுகாப்பு மீது கூடுதல் கரிசனை காட்ட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதையும் அமைதியின்மையை ஏற்படுத்தி நாட்டை சுடுகாடாக்க சில அவதாரங்கள் சூட்சமமாக களமிறங்கி இருப்பதையும் இவற்றின் பின்னால் டீப் ஸ்டேட் எனப்படும் பாதாள அரசின் மறைகரம் இருக்கிறதா என்ற சந்தேகம் ஏற்படுவதையும் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். டோஹாவில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு Q R six six four விமானம் இருநூற்று நாற்பத்தி ஐந்து பயணிகள் மற்றும் பனிரெண்டு விமான பணியாளர்களுடன் நேற்றைய தினம் காலை எட்டு இருபத்தி ஏழுக்கு வந்து சேர்ந்ததும் முழு விமான நிலையமும் பரபரப்புக்குள்ளானது. விமானத்தில் குண்டுகள் இருப்பதாக கூறி அனாமதேய மின்னஞ்சல் ஒன்று விமான நிலைய முகாமையாளருக்கு வந்து சேர்ந்ததை தொடர்ந்தே இந்த அமளி துமளி ஏற்பட்டது. உடனடியாக செயல்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் விமானத்தை சூழ்ந்து கொண்டனர். பயணிகளும் பணியாளர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டதை தொடர்ந்து விமானம் தனிமைப்படுத்தப்பட்டு முழுமையான பாதுகாப்பு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. விமான நிலைய குண்டு அகற்றும் பிரிவுடன் அதி சிறப்பு பயிற்சி பெற்ற நாய்கள் வரவழைக்கப்பட்டன. விரிவான தேடுதல் நடவடிக்கையின் பின்னர் எந்தவித ஆபத்தான வெடிபொருட்களும் இல்லை என்று சான்று அளிக்கப்பட்ட பிறகே விமானம் நிறுத்தி வைக்கப்படும் ஏப்ரன் எனப்படும் பார்க்கிங் ஏரியாவுக்கு செல்ல அனுமதி அளிக்கப்பட்டது. Boeing seven eight seven Dreamliner வகையைச் சேர்ந்த இந்த விமானம் கட்டார் ஏர்வேஸின் அடையாளங்களில் ஒன்று. இன்றைய தேதியில் ஐரோப்பா தேசங்களில் இருந்து இலங்கை வரும் சுற்றுலா பயணிகள் பலரின் விருப்பத்துக்குரிய தேர்வாக இருக்கிறது கட்டார் ஏர்வேஸ். சேவையிலும் சரி தரத்திலும் சரி எப்போதும் முன்னிலை வகிக்கும் கட்டார் ஏர்வேஸுக்கு இதற்கு முன்னர் இப்படி ஒரு துர்ச்சம்பவம் இலங்கையில் ஏற்பட்டதில்லை. கடைசியில் காலை பத்து பதினைந்துக்கு டோஹா செல்ல இருந்த விமானம் இந்த எதிர்பாராத குளறுபடிகள் காரணமாக மூன்று மணித்தியாலம் தாமதித்து பிற்பகல் ஒன்று ஏழுக்கு தான் டோஹாவுக்கு புறப்பட்டு சென்றது. விமான பயணிகளினுடைய பெருமதியான நேரத்தை தின்று இப்படி ஒரு அச்சத்தை ஏற்படுத்திய நபர்கள் யார் என்று சிஐடி மற்றும் புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதே மாதிரிதான் இரண்டு நாட்களுக்கு முன்னர் கண்டி மாவட்ட செயலக வளாகத்தில் குண்டு இருப்பதாக ஒரு அனாமதேய மின்னஞ்சல் அனுப்பப்பட்டிருந்தது. கண்டி மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பப்பட்ட மின்னஞ்சலதும் விமான நிலைய முகாமையாளருக்கு அனுப்பப்பட்ட மின்னஞ்சலதும் பூர்வீகம் வெளிநாடு என்று ஆரம்ப கட்ட புலன் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றன. நாட்டில் ஸ்திரமற்ற நிலையை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்த யாரோ விஷமிகள் கங்கணம் கட்டி கொண்டு இறங்கி இருக்கிறார்கள்.
இந்தியாவில் அண்மையில் குண்டுகள் வெடித்த சமயம் இலங்கையிலும் அப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடும் என்று கலகொடாத்தே ஞானசார தேரர் சொன்னதை மிக சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. அதாவது யாருக்கோ இந்த நாட்டில் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொந்தளிப்பான நிலைமைக்குள் நாட்டை தள்ளி தங்களது அபிலாஷைகளை நிறைவேற்றும் கீழ்த்தரமான ஒரு திட்டம் இருக்கிறதா என்றே எண்ண தோன்றுகிறது. இப்படித்தான் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னர் இலங்கையின் சுற்றுலாத்துறை மொத்தமாக சீரழிந்தது. இத்தனைக்கும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இருபத்தி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகளை கவர்ந்த தேசமாக இலங்கை இருந்தது. ஆனால் அந்த ஈஸ்டர் தாக்குதல் இலங்கையின் தலையெழுத்தையே மாற்றியது. அப்பாவிகள் துடிதுடித்து இறந்து போனார்கள். அந்த இரத்த வாடை ஆற முன்னரேயே அரசியல் கோமாளிகளுக்கு ஊடகங்களும் தம் அஜெண்டாக்களை கச்சிதமாக அரங்கேற்றினார்கள். பாதுகாப்பில்லாத தேசம் என்று தினமும் ஓலமிட்டார்கள். இனவாத அலை எல்லை கடந்து சகிக்க முடியாத நிலையை அடைந்தது. நாட்டின் பொருளாதாரம் பாதாளத்துக்கே போனது. பிணங்களின் மீது ஏறி ஆட்சிக்கு வந்தவர்களாலேயும் எதுவும் செய்ய முடியவில்லை. மொத்தத்தில் தோற்று போன நாடுகளின் பட்டியலில் சேர்ந்து கொண்டது நம் தேசம். இந்த கடந்த கால அவலத்தை ஒரு பாடமாக அரசு கருதி இந்த விஷமத்தனமான மின்னஞ்சல்களின் பின்னால் இருக்கும் சக்திகளை இனம் கண்டு மிக கடுமையாக தண்டிக்க வேண்டும். விமான நிலைய சம்பவத்தை போல தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் ஏற்படுத்தும் மற்றொரு விவகாரம் தான் டக்ளஸ் தேவானந்தா தனக்கு எதுவும் தெரியாது என்று சிஐடி வாக்குமூலம் அளித்திருப்பது. டக்ளஸுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட துப்பாக்கிகள் இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை டக்ளஸுக்கு என்றே பிரத்யேகமாக வழங்கப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் துப்பாக்கிகள் இருபத்தொன்றுக்கு நடந்தது என்ன என்ற கேள்விக்கு முறையான பதிலை வழங்க டக்ளஸ் தவறியிருக்கிறார். கஜினி சூர்யா மாதிரி அவருக்கு மறந்து போய்விட்டதா என்ன? டக்ளஸுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருந்தது உண்மை. தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் இருந்து அவர் இலங்கை அரசாங்கங்களின் விசுவாசமிகு நல்லடியாராய் மாறி போனார். இதனால் தான் அவருக்கு தாராளமாய் ஆயுதங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பதை புரிந்து கொள்வது ஒன்றும் கடினமான விஷயம் அல்ல. டக்ளஸ் பதினான்கு தடவைகள் கொலை முயற்சிகளில் இருந்து தப்பியவர் என்று சொல்லப்படுகிறது. ஏழு கடல் ஏழு மலை தாண்டி ஒரு குயவனின் வீட்டில் வாழும் கிளியிடம் மன்னனின் உயிர் இருக்கிறது என்று வரும் அம்புலி மாமா சாகச கதை போலத்தான் டக்ளஸின் கதையும் கூட. அவரை யாராலும் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் அவருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் காணாமல் போய்விட்டன என்பது அரசாங்க காரியாலயங்களில் மாயமாகும் பேனைகள் போல அல்ல. முதல்வன் படத்தில் ஒரு காட்சி வரும், உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். முதலமைச்சர் ரகுவரன் அமைச்சரை பார்த்து நமது ஒரு நாள் வருமானம் எவ்வளவு என்று கேட்பார். அதற்கு அமைச்சர் சொல்லுவார், நம் கட்சிக்கா அல்லது நாட்டுக்கா என்று திரும்ப கேட்பார்.
அதே போலத்தான் டக்ளஸின் நிலைமையும் இப்போது இருக்கிறது. அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதங்களை பற்றி எதுவும் தெரியவில்லை, சொல்லவும் தெரியவில்லை. ஆனால் அவை எல்லாமே அரசுகளால் முறையாய் வழங்கப்பட்டவை என்பதுதான் இங்கு அடிக்கோடிட்டு சொல்லப்பட வேண்டிய விஷயம். இப்படி ஒரு வினோத ரச மஞ்சரி வேறு எங்கேயாவது நாட்டில் நடக்குமா என்று கூட தெரியவில்லை. இந்த ஆயுதங்கள் எங்கே போயின, யார் பாவித்தார்கள், இதனால் தேசிய பாதுகாப்புக்கு ஏற்படும் அச்சுறுத்தல் பற்றி மிக அவதானமாக இருக்க வேண்டியிருக்கிறது. இந்த பதிவில் அடுத்து நாம் பார்க்க இருக்கக்கூடிய கதாபாத்திரம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன். உங்களுக்கு தெரியும், கடந்த டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அம்பலாங்குடையில் வர்த்தக நிலையத்தில் அதன் மேலாளர் ஹிரான் கோசல சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இவர் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் முஜிபுர் ரஹ்மானின் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக அம்பலாங்கொட நகர மேயர் வேட்பாளர் என்ற அடைமொழியுடன் தேர்தல் பிரசாரம் செய்தவர். ஆரம்பத்தில் இவரை கொன்றது பூச சிறையில் இருக்கும் லொக்குப்பெட்டி எனப்படும் பாதாள தாதா என்று சொல்லப்பட்ட போதிலும் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து லொக்குப்பெட்டியின் திருநாமம் மறைந்து கரந்தெனிய சுதா என்றும் கொஸ்கொட சுஜி என்றும் ஏகப்பட்ட பெயர்கள் அடிபடுகின்றன. ஹிரான் கோசலவை நேரடியாக சுட்டுக் கொன்றவரும் அவருக்கு உதவியாக இருந்த மோட்டார் சைக்கிள் ஆசாமியும் கண்டியில் அங்கும்புர என்ற இடத்தில் இருக்கும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான வீட்டில் இருந்தவாறே அனைத்தையும் திட்டம் தீட்டியதாக போலீஸ் விசாரணைகள் தெரிவிக்கின்றன. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் திருகுதாளங்கள் பற்றி புதிதாக சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. வெலிகம டபிள்யூ பிப்டீன் ஹோட்டலில் துப்பாக்கிச்சூடு நடத்திய வழக்கு அவருக்கு இருக்கிறது. கோல்பேஸில் அமைதி வழியில் போராடியவர்கள் தாக்கப்பட்ட போது தடுக்க தவறிய வழக்கும் கூட இருக்கிறது. இந்த வழக்குகள் எல்லாம் தினமும் நடந்து முடிந்திருந்தால் இன்று பாதாள உலகமே மிஞ்சி இருக்காது. ஆனால் இந்த கால தாமதங்கள் தான் தேசபந்து போன்ற நபர்களுக்கெல்லாம் தைரியத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றன. பாதாள போலீஸ் மா அதிபர் என்று சொல்லி விமர்சிக்கப்படக்கூடிய தேசபந்து தென்னக்கோனுக்கு ஒரு நீதியும், சாதாரண கான்ஸ்டபிள்கள் சார்ஜென்ட்களுக்கு ஒரு நீதியும் நாட்டில் இருக்கிறதா என்று சமூக ஊடகங்களில் விமர்சனங்கள் கிளம்பி இருக்கின்றன. தேசபந்து தென்னக்கோன் இன்னமும் விசாரணைக்கு அழைக்கப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், நேபாளத்தில் இருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட செவ்வந்தியின் கும்பலில் இருந்த செவ்வந்தியின் டூப்ளிகேட் தக்ஷிக்கு பிஸ்கட் ஊட்டிய கான்ஸ்டபிள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். செவ்வந்தியின் டூப்ளிகேட்டுக்கு பிஸ்கட் ஊட்டிய கான்ஸ்டபிளை பணி நீக்கம் செய்தவர்கள் நாட்டை உலுக்கிய ஒரு கொலையின் பிரதான நபர்கள் மறைந்திருந்த வீட்டின் அதிபதியான தேசபந்துவை இன்னமும் விசாரணை வலயத்துக்குள் கொண்டு வரவில்லை. இன்றோ நாளையோ இது பற்றி ஏதாவது முக்கிய செய்திகள் வரலாம். தேசபந்து விசாரிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் நாட்டின் தேசிய பாதுகாப்பு தான் நகைப்புக்குள்ளாகும்.
தேசபந்து காவியம் அப்படி இருக்க பூச சிறை கூடத்தில் எப்போது சோதனை செய்தாலும் பல மொபைல் போன்களும் சார்ஜர்களும் டேட்டா கேபிள்களும் பிடிபடுகின்றன. சிறைச்சாலை அதிகாரிகள் போலீஸ் சோதனைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதில்லை என்று அததிரண இணையதளத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது உண்மை என்றால் பூச சிறை முகாமை இன்னமும் இலங்கையில் விடுவிக்கப்படாத, இலங்கைக்கு உரித்தில்லாத ஒரு பூமியாக அறிவிக்க வேண்டும். பெயர் போன மரண தண்டனை கைதிகளும் பாதாள உலக கேடிகளும் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய பூச சிறை கூடத்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த அவல நிலை எப்போது தீர்க்கப்படும் என்று தெரியவில்லை. மொபைல் போன்கள் வேலை செய்வதை தடுக்கும் ஜாமர் இயந்திரம் பொருத்தப்பட்டதாகவும் அதுவும் செயலிழந்து போயிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது சிறை கைதிகள் மொபைல் போன்கள் பாவிப்பதை தடுக்க ஜாம இயந்திரம் பொருத்துகிறார்கள். அப்படி என்றால் சிறை கைதிகளுக்கு யார் மொபைல் போன்களை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் என்றல்லவா ஆராய வேண்டும். என்ன ஒரு அதிசயமான நாடு பாருங்கள். லொக்குப்பேட்டையின் ஐந்து தொலைபேசிகள் மீட்கப்பட்டிருக்கின்றனவா. இப்படி பெரும் பெரும் பாதாள புள்ளிகள் தொலைபேசிகள் பாவிப்பது என்பது நாட்டின் தேசிய பாதுகாப்பு மீது விழுந்த மரண அடி என்பதில் சந்தேகமே இல்லை. ஒரு பக்கம் குண்டுகள் வெடிக்கப் போவதாக போலி இமெயில்கள், மற்ற பக்கம் டக்ளஸுக்கு வழங்கப்பட்டு மாயமாகி இருக்கக்கூடிய ஆயுதங்கள், முன்னாள் போலீஸ் மா அதிபர்களுடைய வீட்டிலேயே கொலைக்கான திட்டம் போடும் பாதாள உலகம், பூச சிறைக்கூடம் எங்கும் தொலைபேசிகள், டேட்டா கேபிள்கள், சார்ஜர்கள், மெமரி கார்டுகள். இதையெல்லாம் பார்க்கும்போது அரசு மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது என்று புரிந்து கொண்டு காய் நகர்த்த வேண்டியிருக்கிறது. தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அவர்களது எச்ச சொச்சங்களும் ஏதோ ஒரு வகையில் நாட்டை நாசம் செய்ய தருணம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எழுபத்தாறு ஆண்டு கால சாபம் முடிந்து ஒரு மறுமலர்ச்சி யுகம் உருவாகி நிற்கிறது. இந்த தருணத்தில் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வருட காலமாக எந்தவித இனவாத செயற்பாடுகளும் இல்லாமல் சுற்றுலாத்துறை மிக உயரிய உச்சத்தை தொட்டிருந்தது. இந்த நேரத்தில் மிக பெரும் இயற்கை அனர்த்தத்துக்கு நாம் முகம் கொடுத்தோம். அதிலிருந்தும் இலங்கை மக்கள் ஒன்றுபட்டு இந்த நாட்டை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த நாசகார சக்திகள் மீண்டும் செயற்பட தொடங்கி இருக்கிறார்கள். காவல்துறை மிகவும் விழிப்புணர்வுடன் செயற்பட வேண்டும். பொதுமக்களும் அவர்களுக்கு தெரிந்த தகவல்களை எல்லாம் உடனடியாக காவல்துறைக்கு கொடுக்க வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.